Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா TET exam twenty twenty five, அதாவது பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூக்கான ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து போயிட்டுருக்குது. ஸோ இந்த மந்த்து லெவனில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த லெவன்லேயே ஆன்லைன் அப்ளிகேஷனுமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. க்ளோசிங் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு நெக்ஸ்ட் மந்த் எயிட் வரைக்கும் எயித் வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் டெட் எக்ஸாம் தேர்வு தேதி வந்து ஸோ எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் ஃபஸ்ட்டு பேப்பர் ஒன்றும் நவம்பர் செகண்ட் வந்து பேப்பர் டூ வந்து ஸோ அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ சொல்லியிருந்தாங்க. இப்போது டேட் அப்படிங்கிற வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு குட் அண்ட் ஃபைனல் சான்ஸாக எடுத்து நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுவாச்சு பார்த்தீங்க அது பார்த்தீங்க அப்படின்னா டென்டேட்டிவான எக்ஸாம் டேட் தான் கொடுத்துருந்தாங்க. இது கன்ஃபார்மாக அவங்க வந்து டேட் அப்படிங்கிறத வந்து ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த டேட்டில் தான் எக்ஸாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்க வந்து ஸோ ப்ரெஸ் ரிலீஸாகவே அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் சான்ஸ் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணலை அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்காக நீங்கள் எத்தனை years how many years wait பண்ணணும் அப்படிங்கிறது அது நமக்கே தெரியாது. ஏன் அப்படின்னா அசம்பிளி எலெக்ஷன் வரதுனால அந்த ப்ராசஸ் எல்லாமே குயிக்காக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அவங்க வந்து நெக்ஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் சடனாகவே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த எக்ஸாமை வந்து ஃபாஸ்ட்டாகவே கண்டக்ட் பண்ணி ஸோ அப்போ நெக்ஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்காக ரிசல்ட்டுமே ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணி எக்ஸாம் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமே கண்டக்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி கண்டக்ட் பண்ணி அசம்பிளி எலெக்ஷன் வரதுக்கு முன்னால் போஸ்டிங் அப்படிங்க வந்து ஸோ போட போகிறாங்க. இதில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே நீங்கள் ஒரு அஷே கவர்மெண்ட் டீச்சராக உங்களால் போஸ்டிங்கில் இருக்க முடியும். அதுக்கு இப்போ இந்த செகண்ட் வர படிக்கவே இல்லைன்னா அப்படி கூட ஸோ நீங்கள் எந்தவித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். இந்த வீடியோ பார்த்தா அடுத்த செகண்ட் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களால் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா அது எயிட்டி டூ மார்க் தான் எடுக்க போகிறீங்க. ஸோ அந்த எயிட்டி டூ மார்க் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடிய பார்ட்ஸ் தான் இது. இப்போ பேப்பர் ஒன்னாலும் சரி தான், இது பேப்பர் டூ ஆர்ட்ஸ் இல்லை paper two science maths. So கரெக்டான நீங்கள் வந்து ஒரு தமிழ் இவ்வளோ மார்க் எடுத்தால் போதும் அப்படின்னா ஒரு தமிழில் தேர்ட்டி மார்க் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ், ஸோ இங்கிலீஷில் ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ், ஸோ உங்களோட மேஜரில் ஒரு சிக்ஸ்டி மார்க் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ், சைக்காலஜி ஒரு ஃபிஃப்டீன். ஈஸியாக இப்படி அனலைஸ் பண்ணி படித்தாலே ஈஸியாக வந்து மார்க் அப்படிங்க வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இந்த டைமில் ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெடியூல் வைஸ் நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த ஷார்ட் பீரியடில் ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிற வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான பார்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஷார்ட் பீரியடில் ஒரு டெ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதில் வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணவே இல்லைன்னா கூட ஒரு டெஸ்ட் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த ஷார்ட் பீரியடில் எஃபர்ட் போட்டாலே போதும். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அந்த கொஷின்ஸ், ஸோ அது ரிலேட்டடாக கொஷின்ஸ் வரும்போது அதை நீங்கள் அனலைஸ் பண்ணாலே ஈஸியாக வந்து மார்க் அப்படிங்க வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸோ எஃபர்ட் போட்டால் படித்த ஃபீல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் டெஸ்ட் பேஜ் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ நம்மளோட அகாடமியில் டெஸ்ட் பேஜஸ் வந்து போயிட்டு இருக்குது. எயிட்டி டேஸ் ஸ்டடி பிளான் வந்து ஸோ now new test பேஜுக்கான announcement வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Paper one and paper two Tamil and English medium medium ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க, ஏன்னா வே உங்களோட லைஃப்பில் ஸோ இந்த ஃபைனல் டேஸ் அப்படின்னா இந்த உங்களோட லைஃப்பை ஸோ தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஃபைனல் டேஸ் அப்படின்னா இந்த எயிட்டி டேஸ் தான். இந்த எயிட்டி டேஸில் தான் உங்களோட ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து சேஞ்ச் ஆக போகுது. இந்த எயிட்டி டேஸில் ஒன் டே கூட மிஸ் பண்ணாலும் ஸோ அது நாட் பாசிபிளாக தான் இருக்கும். அதனால் அந்த எயிட்டி டேஸில் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களோ, ஒரு ஷெடியூல் வைஸ் வந்து ஒரு பிளான் பண்ணி நீங்கள் படிக்கிறீங்களோ அதுதான் பாஸ் பண்ணுறக்கூடிய ஒரு நல்ல பார்ட்டாக இருக்கும். அதனால் டெஸ்ட் பேஜ் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இந்த ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மாடல் கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணணும், நிறைய previous year question paper analyse பண்ணணும். ஸோ நீங்கள் படித்ததை ஸோ ரிவைஸ் பண்ணால் தான் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல், நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற வந்து நீங்கள் செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக மார்க் அப்படிங்கிற வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இல்லை நாங்கள் எதுவுமே எந்த கொஷின் மாடல் கொஷின் பேப்பருமே நான் அட்டன் பண்ணவே இல்லை, எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் நான் நான் வந்து ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாம் காலில் நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது அதுவா இதுவா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அந்த கன்ஃபியூஷன் எப்போ வராது அப்படின்னா நிறைய மாடல் கொஷின் பேப்பர், நிறைய test test question paper attend பண்ணும்போது தான் நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது மூணு ஆப்ஷனை அவாய்ட் பண்ணிவிட்டு ஆன்சர் அப்படிங்க வந்து சூஸ் பண்ண முடியும், மார்க் அப்படிங்க வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா லாஸ்ட் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க் மிஸ் பண்ண டீச்சர்ஸ் தான் நிறைய டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ஸோ அதில் பாஸ் பண்ண முடியாதனால டூ ஆர் த்ரீ இயர்ஸ் இப்போ வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ஸோ நீங்கள் நல்லாவே ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போடுறீங்க, அதை எப்படி அனலைஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டான வேலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவென் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கான இயராக இருக்கும். லைஃப் டைம் வேல்யூ சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். அதுக்கு டெஸ்ட் பேஜ் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட்டாக இருக்கும். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சைக்காலஜி மெட்டீரியல் வந்து ஸோ பிடிஎஃப் வந்து Tamil medium test batch join பண்ணவங்களுக்கு நம்ம ஸோ ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதர் சப்ஜெக்ட் எல்லாமே ஓன்லி ஸ்கூல் புக்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே எனஃப் தான். ஸோ டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷார்ட் பீரியடில் இந்த டெஸ்ட் ஷெடியூலை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் எக்ஸாம் டேட் எப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேப்பர் ஒன்று வந்து ஃபிஃப்டீனில் fifteen one so paper one so paper one exam வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. பேப்பர் டூ வந்து சிக்ஸ்டீன் ஸோ பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேப்பர் ஒன் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. So sixteen eleven twenty twenty ஃபைவ்ல பேப்பர் டூ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இதுதான் ஃபைனல் எக்ஸாம் டேட். இனி சேஞ்ச் பண்ணதுக்கான பாசிபிலிட்டி கிடையாது. ஸோ இதுதான் ஃபைனல் சான்ஸாக எடுத்து நீங்கள் படிச்சிங்க படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ இது உங்களுக்கு கிடச்சி இது ஒரு ஒன் வீக் கிடச்சாலே நமக்கு ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. ஏன்னா ஒன் வீக்கில் எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து லேர்ன் பண்ண முடியும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ வீக்ஸ் நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். இனியும் வந்து நீங்கள் லேட் பண்ண வேண்டாம். ஸோ ஏன்னா அசம்பிளி எலெக்ஷன் வருது, next government so assembly election வரதுனால தான் ப்ராசஸ் எல்லாமே குயிக்காக பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் இதில் பாஸ் பண்ணி ரிசல்ட் ரிலீஸ் பண்ணமே அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் சடனாகவே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஸோ அதில் கட் ஆஃப் பேசஸில் ஈஸியாக போஸ்டிங் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து ஸோ சேஃப் ஆகிடும். ஸோ அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் இயராக எடுத்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா எயிட்டி டூ மார்க் தான் எடுக்க போகிறீங்க. இதில் ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி எடுத்தால் தான் பாஸ் அப்படிங்கிறத just eighty two mark our academy test ஷெடியூலில் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக வந்து ஒரு நைன்ட்டி ப்ளஸ் மார்க் அப்படிங்க வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். எல்லாமே most important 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 so questions தான் இருக்கும். ஸோ அதனால் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் பேட்ச் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸும் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் பேப்பர் ஒன் எக்ஸாம் எப்போ ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா T R B fifteen eleven twenty twenty five paper one, sixteen eleven twenty twenty five paper two exam, இதுதான் எக்ஸாம் டேட். ஸோ இதை மைண்ட் செட்டில் வச்சு நீங்கள் படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லாருமே இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். அதுக்கு வியாஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Okay friends, thank you.